ஓம் விநாயகா போற்றி. விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டில் கும்பம் ராசிக்கு என்ன விதமான பலன்கள் ஏற்படும் என்பதை இப்பதிவில் பார்ப்போம். ராசிநாதன் சனி சுபரான குரு வீட்டில் இந்த வருடம் முழுவதும் சஞ்சாரம் செய்ய போகிறார். மேலும் அவர் பூரட்டாதி 4, உத்திரட்டாதி 1, 2, 3ஆம் பாதங்களில் சஞ்சாரம் செய்கிறார். இதில் உத்திரட்டாதி 1ஆம் பாதத்தை தவிர மற்ற 3 பாதங்களுமே அம்சத்திலும் சுபரின் வீட்டில் சனி சஞ்சாரம் செய்து யோக பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஏழரை சனியில் இது பாதச்சனியாகையால் போகும்போது இழந்ததை ஓரளவுக்கு திரும்ப வைக்கும் வழிமுறைகளை ஒரு அமைப்புகளையும் செய்துவிட்டுத்தான் போவார். அதேபோல் குரு உங்களுக்கு இந்த ஆண்டில் குரு பலம் என்னும் சிறப்பு பலம் பெற்று உங்கள் ராசியையும் 9ஆம் வீட்டையும் பார்ப்பதால் 1, 5, 9 சுபத்தன்மை பெறும்போது பொதுவாக அதிர்ஷ்டங்கள், கடவுளின் அனுக்கிரகம், கூடுதல் சக்தி கிடைக்கும். அதேபோல் ராகுவும் உங்கள் ராசியில் அமர்ந்தாலும் குருவின் பார்வை பெற்று மேலும் புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை மாதங்களில் புதன் சுக்கிரன் தொடர்பும் பெற்று மிக பிரம்மாண்ட யோகக்காரகனாகையால் பிரம்மாண்ட யோகத்தை தரப்போகிறார். கேது சிறு பாதிப்பை தரக்கூடிய அமைப்பில் தான் ஏழில் சஞ்சாரம் செய்கிறார். எனினும் அவருடைய பாதிப்புகள் கடுமையாக இருக்காது என்பதால் இந்த வருடத்தில் கும்பம் ராசிக்காரர்கள் நிச்சயம் இழந்ததை திரும்ப பெற ஆரம்பமாகும் மாதம் வருடமாகத்தான் இந்த வருடம் இருக்கும். மேலும் அவிட்டம், சதயம், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த காலங்களில் பாதிப்புகள் ஏற்படும், எந்த காலங்களில் யோகங்கள் ஏற்படும் என்பதையும் விளக்கமாக பதிவில் பார்ப்போம். பொதுவாக அவிட்டம் 3, 4, சதயம் 4 பாதம், பூரட்டாதி 1, 2, 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் கும்பம் ராசிக்காரர்கள். சனி இந்த வருடத்தில் புரட்டாதி 4, உத்திரட்டாதி 1, 2, 3ஆம் பாதங்களில் சஞ்சாரம் செய்கிறார். எனவே 4 பாதங்கள் மட்டுமே இவர்களுக்கு பாதிப்புகளை கொடுக்கும் என்பதால் அவிட்டம் 3, 4, சதயம் 1, 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மட்டுமே அந்த பாதிப்புகள் உங்களுக்கு ஏற்படும். அவைகளும் மாதங்கள் ரீதியாக சனி பெயர்ச்சி பலன்கள் கும்பம் ராசி பலன்களில் விளக்கமாகவே கூறியுள்ளேன். அதற்குண்டான வழிமுறைகளையும் பாதுகாப்பு வழிமுறைகளையும் அந்த பதிவில் விளக்கமாக கூறியுள்ளேன். எனவே அதை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்வது மிக அவசியமாகும், சிறப்பாகும். அடுத்ததாக பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருடத்தில் பெரிய பாதிப்புகளோ அசம்பாவிதங்களோ ஏற்படாது. மேலும் சதயம் 3, 4, பூரட்டாதி 3 1, 2, 3 ஆகிய பாதங்களில் பிறந்த 5 பாதத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த வருடத்தில் யோகங்களும் கூடுதலாக கிடைக்கும். மேலும் இழந்ததையும் திரும்ப பெற்று விடுவீர்கள். அதோடு உச்சத்தை நோக்கி பயணத்தையும் தொடங்கி விடுவீர்கள் என்பதுதான் உண்மையாகும். எனவே உங்களை பொறுத்தவரை உங்கள் சுய ஜாதக அமைப்பு ரீதியாக ஆராய்ந்து நீங்கள் அதன்படி செயல்பட்டாலும், மேலும் எந்தெந்த நட்சத்திர நாட்களில் செயல்பட வேண்டும் என்பதை பற்றியும் சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சி பலன்களில் கும்பம் ராசிக்கு விளக்கமாகவே கூறியுள்ளேன். அவைகளையும் அறிந்து செயல்பட்டீர்கள் என்றால் நிச்சயம் நீங்கள் வெற்றி பெற முடியும் இந்த வருடத்தில். அதேபோல் சனியும் உங்களுக்கு பார்வைகள் ரீதியாகவும் சில பாதிப்புகளை தருவார் என்பதை பார்த்துவிட வேண்டும். சனி பார்க்கும் இடங்கள் உங்களுக்கு 4, 8, அதேபோல் 11ஆம் இடத்தை பார்க்கிறார். 4, 8, 11ஆம் இடங்களை பார்க்கும்போது 4ஆம் இடம் ஆரோக்கியத்தை ஓரளவுக்கு பாதிக்கும் இடம். தாய், தாய் வழி உறவுகள், சொத்துக்கள் வகைகளிலும் சிறு சிறு பிரச்சனைகள் கொடுக்கும் அமைப்பை சனி தருவார். அதேபோல் வீடு, வாகனம், நிலப்புல வகைகளிலும் எந்த ஒரு காரியங்கள் செய்தாலும் டாக்குமெண்ட்ஸ் கரெக்டாக இருக்க வேண்டும். எனவே அதை கவனத்தில் செய்து பாதுகாப்புடன் நீங்கள் செயல்படுவதும் சிறப்பாகும். அதேபோல் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் அவசியம் தேவைப்படும். மேலும் உங்களுக்கு 8ஆம் வீட்டை சனி பார்த்தால் பெரிய பாதிப்புகளை சனி செய்ய மாட்டார். பொதுவாக 8ஆம் வீடு ஆயுள் ஸ்தானம், வம்பு வழக்கு, அவமானங்கள் தரும் ஸ்தானங்கள் என்றாலும் இந்த ஸ்தானத்திற்கு உங்களை பொறுத்தவரை சனியின் பார்வை பெரிய தீங்குகள் செய்ய மாட்டார். எனினும் வம்பு வழக்கு தேவையில்லாத பிரச்சனைகளில் நீங்கள் தலையிட வேண்டாம். அடுத்த விவகாரங்களில் அளவோடு தலையிடுங்கள். குடும்பத்திலும் ஓரளவுக்கு நீங்கள் ஒற்றுமையுடன் விட்டு கொடுத்து அனுசரித்து இந்த வருடத்தில் செயல்படுவதும் சிறப்பான வழிமுறையாகும். மேலும் உங்களுக்கு 11ஆம் வீட்டை சனி பார்வை பெரிய பாதிப்புகள் தராமல் குருவின் நேரடி பார்வை பெறுவதால் 11ஆம் வீடு லாபங்கள் சிறப்பாக கிடைக்கும். அதிலும் எதிர்பாராத லாபங்களையும் சனி குருவின் பார்வையால் கோடீஸ்வர யோகத்தையும் கொடுக்கும் அமைப்பில் 11ஆம் வீடு உங்களுக்கு சிறப்பு தன்மை பெறும். எனவே சனியின் பார்வை பலமும் சனி இருக்கும் வீட்டாலும் உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய வருடமாகும். அடுத்தது குருவின் பார்வைகள் என்று எடுத்துக்கொண்டால் குரு உங்களுக்கு 5இல் அமர்ந்து 9ஆம் வீட்டை பார்க்கிறார். 5இல் இருக்கும்போது புத்திர வகையில் மேன்மைகள், பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள், அதேபோல் சாதுரிய புத்தி யுக்திகள் போன்ற சிறப்பான மேன்மைகள் கிடைக்கும். அதேபோல் 9ஆம் வீடு தந்தை, தந்தை வழி உறவுகள், சொத்துக்கள் வகையிலும் சிறப்பான நற்பலன்கள் கிடைக்கும். ராசியை பார்க்கும்போது தன்னம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சி, வெற்றிகள் பெறும் அமைப்பாகும். அங்கு ராகு இருந்து பிரம்மாண்ட யோகத்தை குரு பார்வையால் தரப்போகிறார்.
எனவே ராகுவும் உங்களுக்கு நல்ல யோக காலங்களை தான் இந்த வருடத்தில் சில அமைப்புகள் ரீதியாக பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட், யூக வணிகங்கள், வெளிநாடு, வெளியிடம் போன்ற வகைகளிலும் நற்பலன்களை தரப்போகிறார். கேதுவால் உங்களுக்கு நண்பர்கள், கூட்டாளிகள், கணவன் மனைவி உறவுகள் போன்றவர்களில் சிறு சிறு பிரச்சனைகள், பாதிப்புகள் ஏற்படக்கூடும். எனவே அவர்களிடம் நீங்கள் சர்வ ஜாக்கிரதையுடன் பாதுகாப்புடன் கவனமாக பழகுவது அவசியமாகும். விட்டு கொடுத்தும் அனுசரித்தும் சென்றால் சிறப்பான வருடமாக இந்த வருடம் இருக்கும். கடந்த 2.5 ஆண்டு காலமாக ஜென்மச்சனி காலத்தில் திருமண தடை தாமதங்கள் ஏற்பட்டவர்கள் சுய ஜாதக ரீதியான ஆய்வுகள் செய்துதான் நீங்கள் திருமண முயற்சிகளையும் திருமண காரியங்களையும் செய்ய வேண்டும். ஏனென்றால் கேது ஏழில் இருந்து சிறு பாதிப்புகளையும் பிரச்சனைகளையும் தருவார். எனவே திருமண பொருத்த ஆய்வும் சிறப்பான முறையில் இருப்பதும் நலமாகும். அதேபோல் நண்பர்கள், கூட்டாளி, கணவன் மனைவி உறவுகளிலும் ஓரளவுக்கு உங்களுக்கு பாதிப்புகள் நிவர்த்தியாகும். குரு பலம் இருப்பதால் எந்த பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் ஒரு தீர்வுக்கு வந்துவிடும் வருடமாக இருக்கும் என்பதால் பெரிய பயப்பட தேவையில்லை. சுய ஜாதக ஆய்வு முக்கியம். ஏனென்றால் உங்களுக்கு யோகங்கள் தரும் வருடமாகத்தான் உள்ளது. ராகுவும் குருவின் பார்வை, சுக்கிரன் புதன் பார்வையிட்டு உங்களுக்கு ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் மாதங்களில் சிறப்பான யோக பலன்களை, அதாவது புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை மாதங்களில் சிறப்பான யோக பலன்களை தரப்போகிறார். குருவும் உங்களுக்கு இந்த வருடத்தில் பெரும்பாலான நாட்களில் நல்ல பலன்களைத்தான், யோக பலன்களைத்தான் தந்து சுப காரியங்களை செய்ய போகிறார். எனவே கூடுதல் சக்தி யோகங்களை பெறவும் சனி, சனீஸ்வரர், ஆஞ்சநேயர், விநாயகர் வழிபாடுகளும், மேலும் புதன், சுக்கிரன், மகாலட்சுமி, விஷ்ணு வழிபாடுகளும், குரு பிரம்மா வழிபாடுகளும் செய்து இந்த வருடத்தில் தான தர்மங்களும் சிறப்பாக செய்தால் மிக மேன்மையான ஒரு நல்ல பலன்களை பெறும் வருடமாக உங்களுக்கு இது அமைந்திடும். வாழ்த்துக்கள்.